உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்றைக்கு மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பலன்களை பத்தி பேச போறோம். சனி பகவானின் வக்ர நிவர்த்தி ஆகப்பட்டது நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி நடைபெற்றது. சனி பகவானின் வக்ரம் அப்படின்னா சனி பகவானுடைய கண்ட்ரோல்ல தான் நாம் இருக்கிறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது நாம செய்த புண்ணியங்களின் அடிப்படையில், ஜாதகத்துல நம்முடைய தசாபுத்திகளின் அடிப்படையில், கோல்சார பலன்களின் அடிப்படையில் நம்மளுக்கு ஒரு விடிவு காலம், ஒரு விடுவிப்பது தான் சனி பகவானுடைய நிவர்த்தி. அப்படி வந்து இந்த சனி பகவான் ஆகப்பட்டது வக்ர நிவர்த்தியாகி எந்தெந்த ராசிகளுக்கு உயர்ந்த பலனை கொடுக்க போகிறார், எந்தெந்த ராசிகளுக்கு உயர்ந்த லாபத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல சொல்றோம். இப்போ நவம்பர் பதினாறாம் தேதி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி. இந்த வக்ர நிவர்த்தியால் இந்த பன்னெண்டு ராசிகளுக்குமே பொற்காலம்தான். அந்த பொற்காலத்தை நாம எப்படி கொண்டு செல்லணும், எப்படி பயன்படுத்த வேணும் அப்படிங்கிறது இந்த பதிவுல சொல்றோம். அதை ஸ்கிப் பண்ணாம எல்லாரும் பாருங்க. இப்ப வந்து நாம மகர ராசிக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Magara Rasi சனி பகவானின் ஆதிக்கம் பெற்ற ராசி. சனி பகவான் அப்படிங்கிறது நீதிமான். அவங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது, திருட தெரியாது, ஏமாத்த தெரியாது. பிறர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் அவங்களுக்கு வந்து தலை நிறைய இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் மகர ராசிக்காரங்க. அவர்கள் கடந்த காலங்களில் அனுபவித்த கஷ்டங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல, சொன்னால் தீராது. நாம நினைச்சா ஒரு நிமிஷத்துல சொல்லிட்டு போயிடலாம். அந்த கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அதனுடைய வலி, அதனுடைய வேதனை என்னங்கிறது தெரியும். அது மாதிரி அவங்க சொந்த பந்தத்திலேயே பாதிக்கப்பட்டாங்க, அண்ணன் தம்பிக்குள்ளேயே பாதிக்கப்பட்டாங்க, அண்ணன் தம்பிக்கு துரோகம் செஞ்சாங்க, தம்பி அண்ணனுக்கு துரோகம் செஞ்சாங்க, தன்னுடைய சொத்தை இழந்தாங்க, தன் வீட்டை விட்டே வெளியில போனாங்க.
நண்பர்களால் துரோகம், சொந்த பந்தங்களாகப்பட்டது அவங்கள ஏதாவது ரூபத்துல வாழ வைக்கிறேன்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து மோசம் பண்ணுனாங்க. பணம் கொடுக்கறேன்னு சொல்லி ஏமாத்துனாங்க. இவங்க குடும்ப வாழ்க்கையிலேயே கணவனும் மனைவியும் ஒரே வீட்டுல இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமையே வாழ்க்கை நடத்தினாங்க. ஒரு சிலர் சன்னியாச வாழ்க்கை நடத்தினாங்க. இன்னைக்கு குடும்பத்துல ஒரே குடும்பத்துல இருந்துமே அப்பா மகனும் பேசிக்கிறது இல்ல, மகளும் அப்பாவும் பேசிக்கிறது இல்ல, இல்ல மகனும் அம்மாவும் பேசிக்கிறது இல்ல, மகளும் அம்மாவும் பேசிக்கிறது இல்ல. இந்த ஏழரை சனியின் காரணமாக இந்த சனி பகவான் ஆப்பட்டது அவங்களை கொல்லாத கொடுமைகளை கொடுத்து எப்படா நம்ம தப்பிப்போம் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறீங்க. இப்ப உங்களுக்கு வந்து அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி, இந்த நிவர்த்தி காலகட்டங்களில் இந்த கஷ்டத்திலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த கடன்ல இருந்து ஏண்டா இந்த வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா, இந்த சித்திரவதையிலிருந்து நாங்க வீழ்வோமா, சாரி நாங்கள் வாழ்வோமா அப்படின்னு நீங்க எங்களை பார்த்து கேட்கறது எனக்கு புரியுது. அப்ப நீங்க பட்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லைங்கிறது எனக்கு தெரியுது. அந்த சனி பகவானால நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய காலம் கஷ்டப்பட்டுட்டீங்க. அந்த சனி பகவானாப்பட்டது உங்களுக்கு கொடுத்தது எல்லாத்தையுமே ஒரு அனுபவம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அந்த அனுபவத்தை வச்சு நீங்கள் இதற்கு மேல வாழ்ந்தால் கண்டிப்பாக நீங்க இழந்தது எல்லாவற்றையும் அடைவீர்கள் அப்படிங்கிறது நான் உறுதியாக சொல்கிறேன். மகர ராசிக்காரங்களே, நீங்கள் எதற்கும் இளைத்தவர்கள் அல்ல. உங்களுக்கு இருக்கக்கூடிய வைராக்கியம் கண்டிப்பாக இவ்வளவு கஷ்டத்தை தாங்கிட்டு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்களை தவிர வேற யாராலும் இவ்வளவு கஷ்டத்தை தாங்கிட்டு வாழ முடியாது. நீங்க தாங்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபிறவி கண்டிப்பாக நீங்கள் சாதிக்க போறீங்க, சம்பாதிக்க போறீங்க, நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. இந்த வக்கர நிவர்த்தி காலகட்டத்துல உங்களுக்கு ஏழரை சனியே முடிஞ்சதுன்னு நினைச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, உங்களுடைய ராசியை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார்.
ஒரு சுப கிரகமாகப்பட்டது ஒரு பாவ கிரகத்தை பார்க்கும் போது அந்த சுப கிரகத்தின் வேலை தான் இங்க நடக்கும் போலியோ, பாவ கிரகத்தின் வேலை அங்க நடக்காது. அப்ப இந்த ஏழு சனியிலிருந்து நீங்க தப்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறது நான் உறுதியா சொல்றேன். நான் சொல்வது உண்மை. அது மட்டும் இல்ல, இந்த சனி பகவான் இப்ப வந்து கடைசி பீரியடு. இந்த சனி பகவான் உங்களை விட்டு போகும்போது, அது இருக்கும்போது உங்களுடைய கஜானாவையே காலி பண்ணுச்சு. நீங்க வந்து ரொம்ப நல்லவங்களாக இருந்து யாராருக்கு உதவி செய்யணுமோ செஞ்சீங்க. ரொம்ப நல்லவங்களா இருந்து நிறைய விஷயத்துல ஏமாந்து போனீங்க, நிறைய சொத்தை இழந்தீங்க. இன்னைக்கு நீங்க மட்டும்தான் மொத்தமா இருக்கிறது. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாமே போச்சு. அது உறவுகளா இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, எல்லாமே போச்சு. எல்லாமே போனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அறிவே வந்திருக்குது. அப்ப இந்த அறிவின் காரணமாக உங்களை சுத்தி இருக்கிறது எல்லாமே போனாலும் கண்டிப்பாக நீங்கள் வாழ பிறந்தவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள், சம்பாதிக்க பிறந்தவர்கள். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களால வளர முடியும், வாழ முடியும். உழைத்து சம்பாதித்து நீங்கள் பட்ட கடனை மெல்ல மெல்லமாக மொத்தத்தையும் அடைக்க முடியும். அதற்குண்டான பீரியடு தான் இப்ப வந்திருக்குது. இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி. சனி பகவான் போகும்போது அந்த கஜானாவை கண்டிப்பாக மீண்டும் நிரப்புவதற்குண்டான வாய்ப்பு என்னவோ அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுப்பார். இதற்கு முன்னாண்ட உங்ககிட்ட திறமை இருந்தது, அறிவு இருந்துச்சு, அந்த வாய்ப்பு கிடைக்கல. இப்ப அந்த வாய்ப்பும் இருக்கும், அந்த அறிவும் இருக்கும். அந்த அறிவும் அந்த வாய்ப்பும் ஒன்று சேரும் போது உங்களுக்கு கிளிக் ஆகும். அப்போ உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், சினி ஃபீல்டு நல்ல வாய்ப்பு கிடைக்கும், நீங்க படிச்ச படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும். நீங்க என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ படிக்க முடியும். நீங்க வெளிநாடு போக நினைச்சாலும் வெளிநாடு போக முடியும். நீங்க என்ன பிசினஸ் பண்ணிட்டு இருந்தீங்களோ அந்த பிசினஸை மீண்டும் தூக்கி நிறுத்த முடியும். பிசினஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இழந்தீங்க, உங்களுக்கு வேலையாட்கள் சிறப்பாக அமைவாங்க, அந்த பிசினஸை நல்லபடியா நடத்துவீங்க. நீங்க வந்து பார்க்கணும், மூடப்பட்ட கம்பெனி கண்டிப்பாக திறக்கும், அதில் கண்டிப்பாக மீண்டும் எல்லாரும் வேலை செய்வீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு லாபத்தை சம்பாதிப்பீங்க. நீங்க பல லட்சங்கள் பல கோடிகள் சம்பாரிச்சு உங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் உயர்ந்து நல்ல அந்தஸ்துக்கு வந்து நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது உங்களை சுத்தி இருக்கிறாங்க இல்லையா எதிரிகள், துரோகிகள், நீங்க வாழக்கூடாது, நீங்க எந்திரிக்க கூடாது, நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடாது, உங்களுக்கு அரசியல நல்ல பட்டம் பதவி கிடைக்கக்கூடாது, நீங்க வீழ்ந்து போகணும், எந்த ரூபத்திலுமே நீங்கள் தலையெடுக்க கூடாது அப்படின்னு நினைச்சாங்க இல்லையா துரோகிகள், எதிரிகள். அவர்களுக்கு முன்னாண்ட நீங்கள் தலையெடுத்து சம்பாதித்து சாதித்து காட்டுவீர்கள் அப்படிங்கிறது நான் உறுதியா சொல்றேன். மகர ராசிக்காரங்களே, உங்களால முடியும். உங்களால முடியாததை நான் சொல்லல, உங்களால முடியும். முடியும் என்பதற்கு நம்மளுக்கு ஒரு நல்ல நேரம் வரணும். நல்ல நேரம் வந்தா தான் முடியும் என்பதையும் முடிச்சு காட்ட முடியும். அந்த நல்ல நேர காலங்கள் உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப நீங்கள் நினைத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல எதிர்காலம், நல்ல எதிர்காலம். அந்த எதிர்காலத்தை நீங்கள் சிறப்பாக ஜெயித்து உங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒளி பிறக்கும். உங்க வாழ்க்கையில அந்த ஒளி வந்தாச்சு, உங்களுக்கு வெளிச்சம் வந்தாச்சு. அந்த வெளிச்சம் ஒண்ணு போதும் நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரக்கு. கண்டிப்பாக நீங்க நல்ல பொசிஷனுக்கு வந்துருவீங்க. இப்ப உங்க ராசியை குரு பார்க்கறதுனால நல்ல திருமணங்கள் நடக்கும், தடைப்பட்ட திருமணங்கள் எல்லாமே நடக்கும். அது போக குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். மறுமணம், வாழ்க்கையில் மறுமணம் செஞ்சுக்க நினைக்கிறவங்களுக்கு அதுவும் கரெக்டா நடக்கும். அப்ப எந்த ஒரு குறையுமே இல்லாமல் ஒரு நிறைவான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.